Hi, good morning. இன்னைக்கு நாங்கள் வந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கோம். எங்கேனா எங்கள் வீட்டில் இருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் எல்லோ பஸ் ட்ரிப்புன்னு சொல்லிட்டு ஒரு நான் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த பீச்சுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ரோண்டாவோ ப்ராவின்சியல் பார்க், அங்கே தான் இன்னைக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து இங்கே கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த டீமில் இருக்கிறவங்களோட ஃபேமிலிஸ் எல்லாமே ஒரு கெட் டுகெதர் மாதிரி இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபுட் எல்லாமே வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்து சும்மா மட்டும் கிளம்பி போனால் போதும். ஸோ அங்கே போயிட்டு இங்கே canada வில் பீச்செலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இங்கே வந்து எல்லாமே லேக்கு தான் இருக்கும். நம்ம ஊரில் வந்து கடல் இருக்கும், இங்கே எல்லாமே லேக்கு தான். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்பி போயிட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தமிழ் ரொம்ப நாளாக பீச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். இங்கே வந்து இப்போ தானே சம்மர் ஆரம்பிச்சிருக்கு. வெயில் வந்து நல்லா தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் தண்ணி வந்து நல்லாவே ஜில்லுன்னு தான் இருக்கும். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. அதனால் அவன் பார்த்தீங்கன்னா அவனோட பீச் பக்கெட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கான். தண்ணியில் விளையாடணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசை.
தமிழ் தூக்கி உள்ள வை, இங்க வா, தூக்கி உள்ள வை, அதை கொடு.
No, I wanna.
அது கீழே விழுந்துரும், இங்க உள்ள வச்சிடலாம்.
I don't wanna cabin.
இங்க வச்சிடு ப்ளீஸ், இங்க வாங்க. தமிழ் கம், கையில வச்சு கீழே விழுந்துட்டு இங்க வாங்க.
அந்த பீச் பக்கெட்டை காருக்குள்ளே வைக்க சொல்லி கேட்டுட்டே இருந்தேன். ஆனால் கொடுக்கவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் பசங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு, ஏன்னா தண்ணியில் விளையாண்டாங்கன்னா மாற்றுறதுக்கு தேவைப்படும், கேம்பிங் சேர், அப்புறம் சன்ஸ்க்ரீன் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மார்னிங் நைன் ஓ கிளாக் ஆகுது. எல்லாரும் பத்தரை டு பதினொன்றுக்குள்ளே வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இடையில டாலரமா போயிட்டு போக போகிறோம். அதனால ஒம்பது மணிக்கு நாங்கள் இப்போ கிளம்பி இருக்கோம். இங்கேருந்து கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஆகும். பாயிண்ட் பிளே நேஷ்னல் பார்க் வந்து ஒரு மணி நேரத்தில் ரீச் பண்ணிடலாம். அங்கேருந்து இந்த ரவுண்டு வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகும். வின்சரை சுற்றி இருக்கிற நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விண்ட் மில் வந்து அதிகமாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வின்டர் வந்து மைல்டாக இருக்கும். ஆனால் பயங்கரமாக காற்றடிக்கும். குளிர் கொஞ்சம் வந்து நமக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். காற்றடிக்கிற இடத்துல வந்து விண்ட் மில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்ட்ரி சைடு தான் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா டிராஃபிக் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ராண்டு ப்ராவின்ஷியல் பார்க்குக்கு வந்துட்டோம். பீச் ஹவுஸ் இதெல்லாமே பார்க்கறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. சுற்றிலும் மரங்கள், எங்கே பார்த்தாலும் மரமாக இருக்கும். அப்படியே குளு குளு குளுன்னு இந்த சம்மருக்கு வந்து சூப்பராக இருக்குது. இங்கே வந்து வெயில் அதிகமாக தான் இருக்குது இந்த இயரு. இதில் வந்து இந்த ப்ராவின்சியல் பார்க்குக்குள்ளே போகணுன்னா நம்ம வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டணும். டோல்கேட் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ லைனில் நின்றுட்டு நம்ம இப்போ பே பண்ணணும்.
Yeah, for a day.
Okay. Two books. You want to grab the two books there? All right, eighteen dollars. How do you want to pay for that?
Uh, debit?
Debit? Perfect. Thank you.
வந்து அதிருதா?
ம் ம்
All right, perfect. Perfect. Let me get you that pass.
Okay. Actually, we booked a, we booked a shelter. It's five oh six. Where is it?
What's that?
We booked a shelter.
Oh, okay. Here you go, hun.
It's five It's five oh six.
five oh six?
Yeah.
Oh, okay.
ஏங்க
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரிசர்வ் பண்ணாலும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்களா?
Okay, perfect. Yep. So we just highlighted it where it is, and then, yep, it's all the way down.
Okay. Oh, it's all the way down. Okay. Thank you.
So yeah, they're already there. The sign's up and everything.
Okay.
Okay.
Thank you. Have a good day.
Enjoy the day, guys.
இங்கே கெட் டுகெதர் மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணணும்னா அங்கே ஷெல்டர் இருக்கும். அதுக்கு வந்து ஆல்ரெடி புக் பண்ணணும். இல்லைன்னா அது ஃப்ரீயாலாம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு எயிட்டி டாலர்ஸில் வந்து காமனாக புக் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டே பாஸ் வந்து எயிட்டீன் டாலர்ஸ் ப்ளஸ் டேக்ஸ் வந்து பே பண்ணணும். இல்லைன்னா ஹவர் பேசிக்லேயுமே நம்ம கட்டிக்கலாம். பட் ஆனால் ஒன் டே பாஸ் வாங்குறது தான் நமக்கு பெஸ்ட். ஏன்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு வழியாக நாங்கள் வந்து ஷெல்டரை கண்டுபிடிச்சி வந்துட்டோம். ஏன்னா சுற்றி சுற்றி வந்து எங்கே இருக்குன்னே தெரியல. ரொம்ப தூரம் போயிட்டு அதுக்கப்புறமா வந்தோம். ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. அவங்களோட கிட்ஸ் கூட சேர்ந்து பசங்க இப்போ விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியிருக்கு. ஸோ அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சப்வேலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். லைட் ஃபுட்டு தான். அதுக்கப்புறமா வாட்டரு, பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸு, ஜூஸஸ் இது மாதிரி எல்லாமே எடுத்து வந்திருக்கோம். இதுதான் அந்த ஷெல்டரு. ஆல்ரெடி வந்து காமனாக இருக்கிற எல்லா ப்ராவின்ஷியல் பார்க்லையுமே இந்த மாதிரி ஷெல்டர் இருக்கும். பார்க்கில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் மொபைல் வாஷ்ரூம் தான் இருக்கும். பக்கத்தில் வந்து விசிட்டர் சென்டர் இருக்குது. அங்கே வந்து நார்மல் வாஷ்ரூம் இருக்கும். தமிழ் இங்கே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஏதாவது சாப்பிட இருக்காதா அப்படின்னு தான் பார்ப்பான். நான் ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு அங்கே இருந்த ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு இருக்கான். ஸோ இந்த ஷெல்டரில் வந்து நம்ம ஒன் டே மார்னிங் ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. ஸோ எல்லாருமே வந்துட்டாங்க.
கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா பார்த்தீங்கன்னா இந்த போட்டெல்லாம் நிற்கிற இடம் வந்து இங்கே இருக்குது. லேக்குக்குள்ளே போட்டெல்லாம் அனுப்புவாங்கள்ல, அந்த இடம் வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஸ்டோர் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பப்ளிக் வாஷ்ரூம் இருக்குது. அந்த சைடு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இருக்கும் பார்த்தீங்களா, அது அது என்னது,
Stall.
கேம்பிங்கில் இருக்கும்ல வாஷ்ரூம், அது மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் இங்கே நல்ல வாஷ்ரூம் ஒன்று. கொஞ்சம் தூரம் நடந்து வரணும் இங்கேருந்து. இங்கே வந்து ஒரு ஸ்டோர் இருக்குது. இங்கே காஃபி, ஐஸ்கிரீமு இதெல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். இந்த ப்ராவின்சியல் பார்க்கில் கேம்பிங் சைட்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ட்ரையல் இருக்குது. நம்ம ஜாலியாக இந்த இடத்துல வாக் பண்ணலாம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்குது. மஹி ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்களா?
Yes.
So எல்லாருமே வந்துட்டாங்க. மஹி வாஷ்ரூம் போகணும் அப்படின்னு சொன்னதுனால நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இந்த இடத்துக்கு நாங்கள் ஆல்ரெடி வந்திருக்கோம். ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு ஷெல்டர் இருக்குது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற ஷெல்டர் இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி போகணும். ஸோ ஒவ்வொரு ஃபேமிலியாக வர ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. சம்மரில் மட்டும் தான் இப்படி போக முடியும். வின்டர்லாம் இந்த பார்க்கு எப்படியும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஃபால் அழகாக இருக்கும். நிறைய மரங்கள்லாம் இருக்குது பாருங்க. இங்கே நிறைய சைக்கிளிங் பண்ணுறாங்க. நம்ம சைக்கிள் எடுத்து வந்தோம்னா நம்ம ஓன் சைக்கிள் இருந்துச்சுன்னா பண்ணலாம். பட் ஆனால் நாங்கள் எதுவும் கொண்டு வரல. ஸோ இனிமேல் வந்து ஃபுட்டு சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பீச்சுக்கு போயிட்டு பசங்களாம் விளையாட போகிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே கேம்பிங் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஓனாக அந்த கேம்பிங் செட்டு கொண்டு வந்து போட்டிருக்காங்க. நைட்டில் எப்படி இருக்கும் தெரியல, கரண்டெல்லாம் இருக்காது. கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா பாருங்கள் எவ்வளோ காடாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ஈ அதெல்லாமே இருக்குது. பூச்சியெல்லாம் நிறைய இருக்குது இந்த இடத்துல.
ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. சப்வேலேருந்து சாண்ட்விச் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நமக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். நிறைய பாக்ஸஸ் இருக்குது. எல்லாமே ஒன்று தான், குவான்டிட்டி மட்டும் அதிகமாக இருக்குது. நான் வந்து ஹேம் ப்ளஸ் டர்க்கி அந்த இது வந்து நான் சூஸ் பண்ணேன். கொஞ்சம் சீஸும் இருந்தது அதில். ஃபஸ்ட் டைம் வந்து சப்வேலேருந்து நான் இந்த சாண்ட்விச் சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி வந்து வேறு இதெல்லாம் அந்த ரோல் மாதிரி இருக்கும், அது வந்து நான் சாப்பிட்ருக்கேன். ஃப்ளைட்டில் போகிறப்ப வந்து பசிக்கும், எது வாங்கினே தெரியாது. ஏன்னா வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே சப்வே தான் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த இது சாப்பிட்ருக்கேன். இது வந்து ஓகே தான், கொஞ்சம் ஹெல்த்தி ஆப்ஷன் தான். அந்த பன்னு மட்டும்தான் அன்ஹெல்த்தி, மற்றபடி உள்ளே எல்லாமே வெஜிடபிள்ஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம அந்த சாஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டோன்னா ஓகே தான்.
மித்ததை அந்த பீஸா, பர்கரு இதை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சாண்ட்விச் வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றோம். வந்ததே பார்த்திங்கன்னா எல்லாருமே பதினோரு மணிக்கு பதினொன்று ஆயிடுச்சு. இது இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நாங்கள் அப்படியே லஞ்சாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த ஷெல்டரில் யூஸ் பண்ணுறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸ்மோக்கிங், அதுக்கப்புறம் வேப்பிங் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆல்கஹாலுமே லிமிட்டாக தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராவின்சியல் பார்க்கை சுற்றி இருக்கிற வாட்டர் எல்லாமே லேக் ஏரி. இங்கே வந்து சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணலாம். பைக்கிங்கு, ஹைக்கிங்கு, அதுக்கப்புறமா போட்டிங் எல்லாமே இங்கே பண்ணலாம். அப்புறம் ஃபிஷ்ஷிங் இருக்குது. வின்டரில் கூட சில ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பசங்கள்லாம் கூட்டிகிட்டு பீச்சுக்கு போக போகிறோம். அதனால் தமிழுக்கு வந்து சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வெயில் வந்து இங்கே பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குது. இங்கே எல்லாமே சன்ஸ்க்ரீன் வந்து சம்மரில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பசங்க எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. ஷெல்டர்லேருந்து ஒரு பத்து அடி நடந்தாலே பீச் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது இந்த பீச்சு. ஏற்கனவே நாங்கள் வந்திருக்கோம் லாஸ்ட்டு சம்மரில் தான். இங்கே பாருங்கள், கொஞ்சம் அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக பீச் இருக்கனால மக்கள் வந்து ரொம்ப இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் எங்கள் கேங்கு தான், இங்கே இருக்க பசங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா தூரத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
தமிழ் ரொம்ப தூரம் உள்ள போக கூடாது, சரியா? இங்கேயே விளையாடு, ஓகே? என்னது இது? என்னது?
எங்கள் கேங்கில் ரெண்டு பேர் யாரோ பீச் பலூன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் இந்த பசங்கள்லாம் ஏறிக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக அந்த பீச் பாக்கெட்டை வச்சே விளையாண்டுட்டு இருந்தான். மஹிமே வந்து ஸ்விம்மிங் பண்ணிகிட்ருக்கா. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் கிரேப்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை உட்காந்து சாப்பிட்டுட்டே பசங்களை வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ தூரம் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நம்ம ஆளுங்க வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. இருந்தாலும் தமிழ் மட்டும் தனியாக ஒரு இடத்துல விளையாண்டுட்டு இருந்தான். அதனால அவனை மட்டும் நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
சொன்னா கேளாயா, இங்க வா. இப்ப எல்லாம் அங்க விளையாடுறாங்க, நீ ஒரு ஆள் தான் இங்க விளையாண்டுட்டு இருக்க. கீழே ஊத்தக்கூடாது, மேல எதுக்கு ஊத்திக்கிற பப்பு?
நான் என்ன சொன்னாலும் தமிழ் காதுலயே வாங்க மாட்டேங்கிறான். அதே இடத்துலயே விளையாண்டுட்டு இருக்கான். எனக்கு தெரியும் அவன் வந்து ரொம்ப தூரம் உள்ளே போக மாட்டான். இருந்தாலும் சின்ன பையன் தானே, அவன் மட்டும் தனியாக விளையாண்டுட்டு இருக்க பார்க்க எனக்கு கஷ்டமாக இருந்தது. வாடா அங்கிட்டு போகலான்னு கூப்பிட்டாலும் வரவே இல்லை. அப்புறம் பக்கெட்டை வச்சுட்டு எங்கேயோ போனான். லாஸ்ட் இயரும் பீச்சுக்கு வந்தப்ப இதே மாதிரி தான் விளையாண்டுட்டு இருந்தான். தண்ணியை தொடுவான், பட் ஆனால் ரொம்ப தூரம் உள்ளே போக மாட்டான். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இயர் அவன் ஸ்விம்மிங் கிளாஸ் வேற போயிட்டு இருக்கான். அதனால நெக்ஸ்ட் இயர் ஜாலியாக தண்ணியில் இறங்கி விளையாடுவான்னு நினைக்கிறேன். பீச் பலூனில் விளையாண்டுட்டு இருந்த பசங்க எல்லாமே கரைக்கு வெளியில் வந்துட்டாங்க. மஹி மட்டும்தான் அதில் விளையாண்டுட்டு இருக்கா. ஸோ அக்கா இருக்கிறத பார்த்து தமிழும் நானும் அதில் வந்து ஏறி உட்காரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஸோ மஹி வந்து டேக் கேர் பண்ணிப்பா. எப்போவுமே வந்து தமிழில் வெளியே கூட்டிகிட்டு போனால் அவன் வந்து தம்பியை சேஃபாக கண்காணிச்சிட்டு இருப்பா.
மகிச்செல்லாம் இங்க பா, தம்பிக்கு நீச்சல் தெரியாது. மகி மகி இங்கே கூட்டிட்டு போ. மகி இங்க வச்சு விளையாடு, அவனுக்கு நீச்சல் தெரியாது பாப்பா. அவன் கீழே விழுந்துட்டானா என்ன பண்றது? சரி நீ காப்பாத்துவ. சரி அம்மாவுக்கு பயமா இருக்குதா? இங்க இங்கனக்குள்ளே விளையாடுங்க. சரி, அக்கா அக்கா
Stay right here. I'll get something.
Tamil இறங்கிக்கிறியா?
No, I go and get something.
என்ன சொல்றான்? விழுந்த, நீ விழுந்த. மையே அவனை மையே வேண்டாம் மையா, தம்பி இங்க கூட்டிட்டு வா. மையே மையே.
எனக்கும் தண்ணிக்குள்ளே இறங்கி உள்ளே விளையாடணும்னு ஆசை தான். எங்கள் கூட வந்த ரெண்டு ஃப்ரெண்டு அவங்க வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஸ்விம்மிங் வந்து தெரியும். எங்கள் ஊர் கிணத்துக்குள்ளே வந்து உள்ளே விழுந்தா வெளியில் வந் வர தெரியும். அந்த அளவுக்கு தான் ஸ்விம்மிங் தெரியும். இருந்தாலும் தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கால் வச்சாலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. இன்னும் டைம் ஆகும். ஆகஸ்ட்டு அந்த மாதிரி டைமில் வந்து பீக் சம்மராக இருக்கிறப்ப தண்ணியில் இறங்கி விளையாண்டுக்கலாம். எப்படியும் நாங்கள் நிறைய தடவை பீச்சுக்கு வர போகிறோம். இந்த தடவை மட்டும் கிடையாது. அதனால் சும்மா காலை மட்டும் நனைச்சிட்டே இருந்தேன். எனக்கு அந்த இடத்த விட்டு வெளியில் வரவே மனசு இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த அலையோட சவுண்டு வந்து அழகா இருக்கு. ஸோ அப்படியே எல்லாரும் வரவங்க போறவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அங்கனையே கொஞ்சம் நேரம் வந்து நின்றுட்டு இருக்கேன். அப்பப்போ தண்ணியை தொட்டு பார்க்கறது, உள்ள இறங்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்தேன், பட் ஆனால் நான் இறங்கலை. பசங்க எல்லாருமே பேரண்ட்ஸை கண்டுக்கவே இல்லை. அவ்வளோ அழகா அந்த மண்ணில் விளையாண்டுட்டே இருக்காங்க. அதுவும் தமிழும் மகியும் சுத்தமாக என்னைய வந்து கண்டுக்கவே இல்லை. அவன் போகிறான், பக்கெட் எடுக்கிறான், தண்ணிக்குள்ளே இது பண்ணுறான், அந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தான்.
தமிழ், என்னடா பண்ற? குளிக்கிறியா?
எனக்கும் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க போர் அடிச்சது. பசங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து எல்லாரும் எவ்வளோ நேரம் தான் பேசிட்டு இருக்க முடியும். அதனால இந்த கரையோரத்துலேயே வந்து நம்ம வாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கலாம், பட் ஆனால் அந்த சைட்லாம் ஆளுங்களே இல்லை. எல்லாருமே வந்து அந்தந்த குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனால சும்மா ஒரு வாக் போயிட்டு திருப்பி வந்துட்டு இருக்கேன். நிறைய பேர் இங்கே போட்டிங் எல்லாமே போயிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு ஓன் போட் இருக்கணுமா இல்லை இங்கே எங்கே வாடகைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் போட்லேயும் போயிட்டு சூப்பராக இருக்கும்.
தமிழ் பிடிச்சிருக்கா தண்ணி? ஆ சூப்பர். யா தமிழ், இங்க லுக் லுக் லுக். யா.
Go! Go! Oh no. Uh, uh.
வீடியோ இந்த கப்பை போட்டு இருக்காங்க. தமிழ் அப்பா கூட படுத்துக்கோ. இங்க பாரு, இப்ப இப்படி பாரு. எதுக்கு?
இந்த லேக் வாட்டர் எல்லாமே நல்ல தண்ணி தான், உப்பு தண்ணி கிடையாது. கடல்ல மட்டும்தான் உப்பு தண்ணி இருக்கும். ஸோ இந்த வாட்டர்ல நம்ம குளிச்சாலுமே ஒண்ணுமே ஆகாது. அங்க தூரத்துல வரைக்குமே நிறைய பேர் இருக்காங்க.
அக்கா என்ன சொன்னா?
I got the water fountain. No,
fountain கண்டுபிடிச்சிட்டியா?
Stop it.
எங்க ஃபவுண்டைன் காட்டுங்க.
I do. No. I do. No, no, no. No. Big other go. There we go. I do, please stop. You're ruining the bed. I do, stop. Stop. I should be getting the credit.
இங்க வா தமிழ்.
Oh my god, it's so high. And it's so thick. But like, I can barely move my leg. Down there. Stop it. We are thinking.
Tamil சும்மா சும்மா தண்ணிக்குள்ளேயே போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த தண்ணிக்கு பக்கத்துலேயே போய் உக்காந்துட்டேன். ரொம்ப ரம்மியமா இருந்தது அந்த அலையெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த தண்ணியோட சவுண்டு. அதுக்கப்புறம் பசங்கள்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ண முடியும், ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருந்தது எனக்கு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா பசங்க இங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. கிளம்புங்கடா அப்படின்னு சொன்னா கிளம்பவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த பலூன்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நானுமே தமிழ் கொண்டு வந்த அந்த பக்கெட்லலாம் மண்ணு பயங்கரமா இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்தாதான் அவங்க கிளம்புவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து ஹாட் டாக் மாதிரி செய்ய போகிறாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு மணிக்கு ஆவது இங்கேருந்து கிளம்பணும். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுறதுனால வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப இருட்டாயிடும். எல்லாரையும் ஒரு வழியாக கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். யாருக்குமே மனசே இல்லை அங்கேருந்து கிளம்புறதுக்கு. எங்கள் கூட வந்த எல்லாருமே கிளம்பி ஷெல்டருக்கு வந்துட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து வேறு ஷெல்டரில் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து அவங்க டென்ட்டெல்லாம் கலட்டிட்டு எப்போ போவாங்கன்னு தெரியல. நாங்கள் கிளம்பியாச்சு. ஷெல்டர் வந்தோன்னா பிள்ளைங்களுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால நிறைய ஸ்நாக்ஸ்லாம் இருந்தது. சீட்டோஸு, சிப்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணாங்க. தமிழ் பாருங்க, அந்த சாண்ட்விச் வந்து மிச்சம் இருந்தது. அதை என்கிட்ட கூட கேட்கல, அவனாவே எடுத்து அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ மகியும் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ இன்னும் வந்து ஃப்ரூட்ஸு, காட்டாக்கு போடுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு செய்வாங்க. கொஞ்ச நேரம் வந்து பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. நேரம் ஆக ஆக ஷெல்டருக்குள்ளே வந்து நல்லா குளிருது. வெளியில இருந்தால் அந்த வெயிலுக்கு வந்து நல்லா இருக்குது. ஸோ எல்லாருமே ஷெல்டருக்குள்ளே இல்லவே இல்லை, ஏதாவது விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து வெளியில் நின்னா வெயில் அடிக்கிறதுனால சூப்பராக இருந்தது. அதனால் அங்கே கொஞ்ச நேரம் நின்று இந்த பசங்கள்லாம் விளையாடுறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். லேடிஸ்லாம் வந்து பால் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. இன்றைக்கி நேரம் போனதே தெரியவே இல்லை. காலையிலேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் பீச்சில் விளையாண்டுட்டு சூப்பராகவே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்குது. மித்த நாள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு டெய்லி வந்து இங்கே வர முடியாதுல்ல. டின்னருக்கு கார்னை வந்து சுட்டுட்டு இருக்காங்க பார்பிக்யூ மாதிரி. ஏன்னா ஹெவி ஃபுட்டெல்லாம் வந்து இனிமேல் சாப்பிட முடியாது. ஹாட்டாக் வேற வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்புறம் அன்னாச்சி பழம் இருக்குது பார்த்தீங்களா, பைனாப்பிள், அதையும் வந்து இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றப்ப. நான் ஒரு கார்னும் பைனாப்பிளும் டேஸ்ட் பண்ணேன், சூப்பராக இருந்தது. அடுத்து சாசேஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் சிக்கன் வந்து எடுத்துக்கிட்டேன். ஹாட்டாக்குமே இருந்தது. ஆனால் இந்த தடவை சிக்கன் தான் சாப்பிட்டேன். செம பசி வேறு. ஏன்னா மதியம் ஒரு பதினொன்றரை மணிக்கு அந்த மாதிரி தான் சாப்பிட்டோம். அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து நான் ரொம்ப சாப்பிடல, கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். அதனால் இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புவோம். இங்கே வந்திருக்கிற பசங்களில் ஒரு பையன் தமிழோட கிளாஸ்மேட், எங்களுக்கு தெரியவே இல்லை, கடைசியில் தான் தெரிஞ்சுது. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் கிட்டலாம் அட்ரஸ் வாங்கிட்டு வீட்டுக்கெலாம் கூப்பிட்டோம். அவங்களும் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கார்ன் வந்து மிச்சமானதாக ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா டைம் ஆயிடுச்சு. அதனால் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து கேம்பிங் சேர் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையும் வந்து கார்த்தி பேக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தராக. ஸோ நாங்களும் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். தமிழும் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டான். போன உடனே தூங்கிடுவான். எனக்கு தெரிஞ்சு காரில் ட்ராவல் பண்ணுறப்பே தூங்கிடுவான்னு நினைக்கிறேன்.
தமிழ் இங்க வா.
Gonna leave us.
சரி சரி, போய் உள்ள ஏறு.
I, I'm gonna leave us. I, I want.
எங்கள் கூட வந்தவங்க ஒருத்தவங்க மட்டும் ஃபைனலாக ஏதாவது விட்டுருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. நாங்களும் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.